Hi friends, Thalapathy Parandur மக்களை சந்திக்கிறதுக்கு காவல்துறை தரப்புல இருந்து அனுமதி கிடைச்சிடுச்சு. அதாவது பரந்தூர்ல விமான நிலையம் வர்றதுக்கு எதிராக அந்த ஊர் மக்கள் ஒரு மூணு வருஷமா போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. ஸோ thalapathy அந்த ஊர் மக்களை நேரடியாக சந்திக்கிறதுக்காக காவல்துறை கிட்ட பர்மிஷன் கேட்டிருந்தாரு. அதாவது ஜனவரி பத்தொன்பது நாளை அல்லது நாளை மறுநாள் கேட்டிருந்தாரு. ஸோ காவல்துறை தரப்புல இருந்து ஜனவரி இருபது, அதாவது நாளை மறுநாள் thalapathy வந்து சந்திக்கிறதுக்கு பர்மிஷன் கொடுத்திருக்காங்க. அண்ட் அதுவுமே கரெக்ட் தான். ஏன்னா சண்டே அதுமா பர்மிஷன் கொடுத்திருந்தா கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய கூட்டம் கூடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ மண்டேன்றப்போ ஓரளவுக்காவது குறையும். அண்ட் thalapathy பார்த்தீங்கன்னா ஏகனாபுரம் அன்று பரந்தூர் மக்களை தான் சந்திக்க போறாரு. ஸோ அதுக்கான இடத்தையும் தேர்வு செஞ்சு அதை ரெடி பண்ணவும் ஆரம்பிச்சிட்டாங்க. கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் டைமா thalapathy ஒரு பிரச்சனைக்காக களத்திற்கு வராரு. ஸோ என்ன மாதிரி இந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ண போறாரு, என்னெல்லாம் பேச போறாரு அப்படின்றத பார்க்க பயங்கர ஆவலா இருக்கு. நம்ம ஆவல்ல இருக்கணும், ஆளுங்கட்சிலாம் அல்லுல இருப்பாங்க. ஏன்னா thalapathy வந்து அட்ரஸ் பண்ணதுக்கு அப்புறம் இந்த ஒரு இஷ்யூ எவ்வளவு பெருசா உருவெடுக்க போகுது அப்படின்ற ஒரு பயத்துல இருப்பாங்க. ஸோ அனைத்து அரசியல் கட்சிகளும் மண்டே அன்னைக்கு thalapathy என்ன பேச போறாரு அப்படின்றதான் பார்க்க ஆவலா இருப்பாங்க. ரீசெண்டா சில ஆளுங்கட்சி அமைச்சர்கள் கிட்ட thalapathy பத்தி கேட்கும்போது முதல்ல சோசியல் மீடியா அரசியலை தாண்டி களத்திற்கு வர சொல்லுங்க அப்படின்ற மாதிரிலாம் கிண்டலா சொன்னாங்க. ஸோ எப்படியும் மண்டே சம்பவத்திற்கு அப்புறம் ஏன்டா அதை சொன்னோம் அப்படின்ற மாதிரி எல்லாம் ஃபீல் பண்ணுவாங்க. அண்ட் thalapathy just அந்த மக்களுக்கு போயிட்டு சப்போர்ட் பண்றது மட்டும் இல்லாம சம்திங் ஏதாவது ஒரு சொல்யூஷனோட போனா நல்லா இருக்கும். ஏன்னா இந்த இஷ்யூ மட்டும் சால்வ் ஆச்சுன்னா தளபதிக்கு ஒரு மிகப்பெரிய நேம் கிடைக்கும். மூணு வருஷத்துக்கு மேல நடந்துட்டு இருந்த ஒரு பிரச்சனையை ஒரே நாள்ல போய் முடிச்சிட்டா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு thalapathy மேலேயும் தமிழக வெற்றி கழகம் மேலேயும் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை மக்களுக்கு வரும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல தமிழக வெற்றி கழகம் பெரும்பான்மையா ஜெயிக்கணும்னா இந்த மாதிரி இன்னும் நிறைய நிகழ்வுகள் நடக்கணும். ஸோ இந்த parandur airport இஷ்யூலயே அது நடக்குதான்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.